காய்கறி, பழம், பால், முட்டை, தாய்ப்பால், இறைச்சி எல்லாம் சாம்பிள் எடுத்துகிட்டு வந்து டெஸ்ட் பண்ணோம். எல்லா சாம்பிள்லையும் விஷம் இருக்குது.
காரணம், இரண்டாம் உலக போர் சமயத்துல பிரிட்டிஷ்காரன் நம்ம நாட்டுல விளைஞ்ச பல லட்சம் டன் உணவை நம்ம மக்களுக்கு கொடுக்காம இங்கிலாந்து நாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணான். இது ஏற்றுமதி இல்லைங்க, வழிப்பறி. இந்த வழிப்பறி ஆட்சி தொடர தொடர இந்தியா முழுக்க கடுமையான உணவு பஞ்சம் வந்து பெண்கள், குழந்தைகள்னு பல லட்சம் மக்கள் பசி பட்டினியால கொத்து கொத்தா செத்து போனாங்க. இந்தியாவோட ஒவ்வொரு மூலையிலும் அழுகுரல் கேட்டுட்டு இருக்க நேரத்துல கெமிக்கல் உரம் போட்டா சீக்கிரம் உணவு கிடைக்கும்னு சொன்னாங்க. 12,000 வருஷமா அறிவியல் பூர்வமா பண்ணிட்டு இருந்த இயற்கை விவசாயத்தை ஒதுக்கி வச்சுட்டு விஷமா இருந்தாலும் பரவாயில்லைன்னு உயிரை காப்பாத்திக்க வேற வழி இல்லாமல் கெமிக்கல் உரங்களால் மட்டும் விளையக்கூடிய உணவுப் பயிர்களை விதைக்க வேண்டிய நிலைக்கு நாம தள்ளப்பட்டோம். தாய்ப்பாலை விஷமாக்குனது மட்டும் இல்லாமல் இன்னும் 25 வருஷத்துக்கு அப்புறம் விவசாயமே பண்ண முடியாத அளவுக்கு மண்ணையும் மலடாக்கிட்டோம். இதற்கு தீர்வா தமிழ்நாட்டில் நீங்க எந்த மூலை முடுக்கில் இருந்தாலும் உங்க கிராமத்துக்கே நேரடியாக வந்து இலவசமா முறையான பயிற்சி நடத்தி உங்க கிராமத்தில் இயற்கை விவசாயிகளை உருவாக்குவதற்காக கிராமந்தோறும் இயற்கை விவசாயம் அப்படின்ற திட்டத்தை செயல்படுத்திட்டு இருக்காங்க நம்ம ஈஷா மண் காப்போம் இயக்கம். கடந்த 25 வருட உழைப்பால் 30,000 விவசாயிகளுக்கு மேல் இயற்கை விவசாய பயிற்சி அளித்து இயற்கை விவசாயத்தில் அதிக விளைச்சலும் லாபமும் எடுக்க முடியும், செலவே இல்லாமல் இயற்கை உரங்களை நாமளே உற்பத்தி செய்ய முடியும் நிரூபிச்சு லட்சங்களில் வருமானம் ஈட்டும் பல முன்னோடி இயற்கை விவசாயிகளை தமிழகம் முழுக்க உருவாக்கி இருக்காங்க ஈஷா மண் காப்போம் இயக்கம். இவ்வளோத்தையும் பார்த்ததுக்கு அப்புறம் நான் இயற்கை விவசாயத்துக்கு மாறணும்னு நினைச்சா அது நல்ல மனசுங்க. நான் மட்டும் மாறினா பத்தாது, என் கிராமமே மாறணும்னு நினைச்சா அது பெரிய மனசு. உங்க கிராமத்தில் இந்த பயிற்சி நடத்தி விஷமில்லா கிராமத்தை உருவாக்கணுன்ற பெரிய மனசு உங்களுக்கு இருந்தா இந்த நம்பருக்கு கூப்பிடுங்க. ஈஷா மண் காப்போம் இயக்கம் உங்க கிராமத்தை தேடி வருவாங்க.